உலக மக்களின் மாம் டேடி ஸ்ரீ ஹரி திரு தமிழ் வாழ்க. சகோ வணக்கம். அதாவது நான் சகோ சொன்னேன்னா சகோதரர்கள் சகோதரிகளை சுருக்கமாக சகோன்னு சொல்கிறேன். ஏன்னா இது சொல்லிக்கிறேன். மேலும் நரகத்துக்கு போகும் போக போகும் சகோ வணக்கம். அதாவது தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த உலகத்தில் சொர்க்கத்துக்கான பாதைகள் நிறையா பேர் சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் ஒருவேளை நரகத்துக்கு போயிட்டீங்கன்னா அந்த நரகத்துலேருந்து எப்படி எஸ்கேப் ஆகிறதுக்கான பா பாதையை தான் நான் காட்டுறேன். அதுக்கான வீடியோ தான் இது. ஏன்னா நரகத்துக்கு ஒரு தடவை போயிட்டா அதுக்கப்புறம் சொர்க்கம் உங்களுக்கு கிடைத்தாலும் நீங்கள் மறுபடி மனித ஜென்மம் எடுத்து வந்தால் மட்டும்தான் நீங்கள் சொர்க்கம் போக முடியும். அதாவது மனித ஜென்மம் எடுத்து புனித பெற்று நீங்கள் சொ சொர்க்கம் போகலாம். ஆனால் நீங்கள் மரணத்துக்கு அப்புறம் நரகத்துக்கு போயிட்டு அப்புறமா உங்கள் பாவம் களைஞ்சிருச்சு, இப்போ உங்களுக்கு சொர்க்கம் அப்படி என்பது கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுங்க. ஆனால் நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, ஒரு வேளை ஒரு வேளை நீங்கள் நரகத்துக்கு போயிட்டீங்கன்னா, அதாவது என்னை நம்பலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் எத்தனையோ குப்பைகளை இந்த மெமரியில் வச்சுருக்கீங்க, அறிவு என்னும் மெமரியில். அதில் நானும் ஒரு குப்பையாக இருந்துட்டு போகிறேன். ஆனால் நீங்கள் நரகத்துக்கு போனதுக்கப்புறமா நீங்கள் நரகத்துக்கு வந்த தப்பை அகற்றும் குப்பையாக நான் அங்கே இருப்பேன். அதனால இந்த வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப அரிதாக கிடைச்சிருக்கு. இது சாதாரண இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, எல்லாம் ஒரு மேத்தமெட்டிக்ஸ் தான். இதுவும் நான் ஆன்மீக மேத்தமெட்டிக்ஸ் பண்ணுறேன். அதனால உங்களுக்கு எல்லாமே நான் நாலு நாலுன்னு சொல்லிட்டு வரேன். காரணம் என்ன நாலு சொல்லினா, நான் நாலுன்றதான் சொல்ல வந்திருக்கேன். அதுதான் என்னுடைய ஆதாரம். ஏன்னா நீங்கள் அறிவு ஆறுன்னு சொல்கிற, ஆறு சென்ஸுன்னு சொல்கிற நீங்கள் இல்லை நாலு சேர்த்து நான் பத்துன்னு சொல்கிறேன். அந்த ஆதாரமும் பத்தாம் அவதாரம் தான். ஸோ அந்த பத்தாம் அறிவு அவதாரம் என்பது அறிவு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் தொடர்ந்து என்னை பார்த்தீங்கன்னா மேலும் உங்களுக்கு புரியும்.